அடுத்த பாடல். நான் என்பது மாறாத இருமைகளற்ற பிரக்ஞை. நான் எனும் மாயையிலிருந்தும் தவறான புரிதலில் இருந்தும் விடுபட்டு அக உலகு புற உலகு இரண்டுமே வெறும் தோற்றம் என் மட்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இதுவும் முன்னாடி வரும் பாடல்களோட ஒரு விரிவான ஒரு பார்வை தான். இப்போ நான் என்பது பிரக்ஞை, அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. ஆனால் தூய பிரக்ஞையினால எந்த பயனும் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவர் அமைதியாக அப்படியே தனக்குள்ள ஆழ்ந்து எதுவுமே செய்யாமல் சிவனேன்னு இருக்கலாம். அந்த பிரக்ஞையை கவனித்து கொண்டு தியானத்திலேயே இருக்கலாம். அதனால் என்ன பயன்? அவர் அமைதியாக இருப்பார், அவரை சுற்றி இருப்பவர்களும் அமைதியாக இருப்பாங்க. கண்டிப்பாக அது ஒரு பெரிய விஷயம். அப்படி ஒரு தியானத்தில் இருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் அந்த மனிதருக்கு தான் ஒரு அடையாளம் வேண்டும். ஏன்னா அவர் உலகத்தில் கண்ணை முழிச்சு வெளில வந்தார் அப்படின்னா அவர் சாப்பிடணும், வேறு தேவைகள் ஏதாவது இருக்கும். ஏன்னா உடலை பராமரிக்க வேணும் இல்லையா? அப்போது அவர்கள் என்ன வேணும்னாவது தெரியணும் இல்லையா? வெஜிடேரியன் சாப்பிட்ணுமா, நான் வெஜிடேரியன் சாப்பிட்ணுமா, தனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, எது ஒத்துக்கும் ஒத்துக்காதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அப்போ அதை தான் சுயம்னு சொல்கிறோம். பிரக்ஞைங்கிறது எந்த வடிவமும் இல்லாதது. ஒரு சுயம்ங்கும்போது ஒரு சில குணநலன்கள் உருவாகுது. அது நமக்கும் தேவை, மற்றவர்களுக்கும் தேவை. அப்போ அது இருந்தால் தான் மற்றவர்கள் நம்மை சரியாக கையாள முடியும். அது வந்து சூட்கேஸ்க்கு இருக்கிற கைப்பிடி போல தான். நம்மளுக்கு தேவை சூட்கேஸ் தான், சூட்கேஸ்க்கு உள்ள கண்டென்ட்டு தான், கைப்பிடி முக்கியம் கிடையாது. ஆனால் கைப்பிடி இல்லைன்னா அந்த சூட்கேஸை கையாள முடியாது. அதை போல் நம்முடைய சுயம் என்பது ஒரு அடையாளம், நமக்கும் மற்றவர்களுக்கும் நான் இன்னார் என்பது காட்டிக்கொள்வதற்காக. அப்புறம் அந்த இரண்டையும் நம்ம உணரணும். ஏன்னா அந்த சுயம்ங்கிறது நம்முடைய பிரக்ஞை மேலே மிதந்துக்கிட்டு இருக்கிற ஒரு படகு போலன்னு வைங்க. நம்ம இரண்டின் மேலேயும் கவனம் இருக்கணும். நாம் கடலாகவும் நம்மளை உணரலாம், ஒரு படகாகவும் உணரலாம். படகு தர தட்டிடக்கூடாது, கவுந்துடக்கூடாது. நம்ம அந்த கவனம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓ இதெல்லாம் இருந்ததுனாலே நம்மளுக்கு எந்தவித பிளவும் பிரிவும் இருக்காது. ஏன்னா நம்மளை பற்றின ஒரு கவனத்தில் இருந்துக்கிட்டே இருப்போம். அப்போ மனம் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாது, பிணைப்பு கொள்ளாது, எந்த விதமான இருமைகளுமே இருக்காது.
நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து, இந்த நான் எனும் மாயையிலிருந்தும் தவறான புரிதலிலிருந்தும் விடுபட வேண்டும். ஏன்னா ரெண்டுமே முக்கியமான விஷயம். மாயை என்பது நாம உருவாக்குவது, மற்றவர்களும் உருவாக்குவது. சமூகம் என்பதே ஒரு மாயை தான். அப்பா அம்மா என்பதெல்லாம் ஒரு மாயை. அந்த மாயையை பிறர் உருவாக்குறாங்க, நாம் பங்கு கொள்கிறோம். அதை போல் நாம் இன்னார்னு நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கும் போது நம்மை சுற்றி நாம் ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குறோம், ஒரு பிம்பத்தை உருவாக்குறோம். அதன் அடிப்படையில் தான் மற்றவர்கள் நம்மை அணுகுவார்கள், தங்களுடைய வாழ்க்கையில் நம்மை இணைத்து கொள்வார்கள், நம்மளுடன் இணைய விரும்புவார்கள். அதே சமயம் தவறான புரிதலில், அதான் சொல்கிறேன், நம்ம வெளிப்படுத்துவது ஒரு மாயை. நம்மளை நாம் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நாம் மாயையை வெளிப்படுத்துகிறோம். அதை மற்றவங்க எப்படி புரிந்து கொள்கிறாங்க? அது தவறான புரிதல். இங்கே அறியாமைங்கிறதை சொல்லலை, கவனம் கவனம் கொள்ளணும். அறியாமை என்பது வேறு, அது இக்னோரன்ஸ். அது எல்லோரிடமும் அறியாமை இருக்கும். அறியாமை இருப்பவர்கள் எளிய மனிதர்களாக அடக்கமாக இருப்பார்கள். அறிவு கொண்டவர்கள் தான் தவறான புரிதலில் சிக்கிக்கொள்வார்கள். ஓ, இவர் எனக்கு தெரியும், இவர் ஒரு குரு, இவர் நல்ல வழிகாட்டி, இவர் சொல்வது எளிதாக இருக்குது, நன்றாக புரியுது, இவர்கிட்ட போனால் எனக்கு ஞானம் கிடைக்கும். இதெல்லாம் நம்மளுடைய புரிதல் தான். இதெல்லாம் சரியான புரிதலாக தவறான புரிதலான்னு எப்படி நம்மளுக்கு தெரியும்? ஒருவரை அறியாமல் அவரோட பழகாமல் எப்படி நம்மளுக்கு தெரியும்? இதெல்லாம் நம்ம வெறும் ப்ரொஜெக்ஷன் தான். இப்போ இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இப்படி நாம் ஒவ்வொருவருமே வெவ்வேறு மனிதர்கள் மீது வெவ்வேறு விதமான ப்ரொஜெக்ஷன்களை உருவாக்கி அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வாழ்க்கையில் இவ்வளோ சிக்கல்களும் பிரச்சனைகளும். அந்த நம்ம ஒருவரை ஒருவர் நெருங்கும்போது புரிந்து கொள்ளும்போது அந்த ப்ரொஜெக்ஷன்களிலிருந்து நாம் விடுபடுவோம். நம்மை நாம் அறிந்து கொள்ளும்போது நாம் தவறாக நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம். நம்ம எல்லோருக்குமே நம்மளை பற்றின ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கை, எண்ணம், தன்னம்பிக்கை போன்றவை இருக்கக்கூடும். அது நம்முடைய சொற்கள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாவற்றிலும் வெளிப்படக்கூடும். ஆனால் அது உண்மை அல்லங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப் அதை உண்மைன்னு நம்ம நினச்சி நம்ம காரியங்களில் இறங்கணும், மற்றவர்களை நம்ம அணுகுனோம்னா அதன் மூலமாக காயப்படுவோம். அதனால தான் மாயை காயத்தை உருவாக்கும், துக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் நம்ம நல்லா ஓடுவோமா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. நாம் நல்லா ஓடுவோம்னு நம்பிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சவரோட ரெக்கமெண்டேஷன் மூலமாக நாம் ஒரு ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க.
அங்கே போய் நம்ம திறமையை காமிக்கணும் இல்லையா? நம்ம நம்பிக்கிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நம்ம ஓடுனது கிடையாது. இப்போ அந்த நம்பிக்கையை நாம் வெளிப்படுத்தணும், அதை உண்மையாக நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவமானப்படுவோம். இப்போ அதன் மூலமாக அந்த ப்ரொஜெக்ஷன்லேருந்து நான் வெளிவர முடியும். அவமானப்பட்டவுடனே அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சிருவோம், நாம் நினைக்கிற அளவுக்கு நம்ம நல்லா ஓட்டப்பந்தய வீரர் கிடையாது, இல்லை ம நம்மளை விட சிறந்த ஓட்டப்பந்தய வீரர்கள் இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு புரிய வரும்போது நம்மளை நாம் ஒரு ஓட்டப்பந்தய வீரராக நம்ம வெளிப்படுத்தி கொள்ள மாட்டோம். அந்த ப்ரொஜெக்ஷனை கட் பண்ணிடுவோம். ஸோ இப்படி தான் நாம் நம்மளை புரிந்து கொள்ள முடியும். இப்போது உள்ளிருந்து நம்மளை நாம் புரிந்து கொள்ளலாம், இல்லை வெளியில் இது போல் நாம் மேற்கொள்ளும் அனுபவங்கள் மூலமாகவும் நாம் நம்மை புரிந்து கொள்ளலாம். அதுதான் அடுத்த லைனில் சொல்கிறாங்க, அக உலகு புறன் புற உலகு இரண்டுமே வெறும் தோற்றம் மட்டுமே. இப்போது நம்ம மனசுக்குள்ளே குழப்பமாக இருக்குன்னா அது தற்காலிக நிலை தான். அதே போல் வெளியில் எல்லாமே தெளிவாக மகிழ்ச்சியாக இருக்குன்னா அதுவும் தற்காலிக நிலை தான். நமக்குள்ளே இருக்கிறது தான் வெளியில் இருக்குது, வெளியில் இருக்கிறது தான் உள்ளே இருக்குது. இதை நாம் புரிந்து கொள்ளணும். அதை புரிந்து கொள்வதற்கு தான் நான் யார் என்று நாம் கண்டுகொள்ள வேண்டும். முன்றைய பாடல்களில் சொன்னது போல அது ஒரு உணர்வு நிலை, கனவோ கற்பனையோ கிடையாது. அதுதான் சொல்கிறாங்க இந்த திருப்பியும், அது இருமைகளற்ற பிரக்ஞை நிலை. நம்ம மாயையிலிருந்தும் தவறான புரிதலிலிருந்தும் விடுபடணும். நம்முடைய அக உலகாக இருந்தாலும் சரி, புற உலகாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு ரம்மியமானதாக, குழப்பமிக்கதாக, சிரமமானதாக இருந்தாலும் அதெல்லாம் மாயத் தோற்றம்னு புரிந்து கொள்ளணும். ஏன்னா பிரக்ஞையின் மீது நிகழ்பவை தான் எல்லாமே. இதெல்லாம் நாம புரிந்து கொள்ள வேண்டும். வார்த்தைகளை கொண்டு புரிந்து கொண்டால் பற்றாது, நம்முடைய வாழ்விலும் அவை வெளிப்பட வேண்டும். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.